புதுசாக கற்றுக் கொடுத்து அதுக்கு பிறகு நாங்கள் தனியாக இருந்து
ஆட்களும் வந்து அங்கே வந்து வேலை பழகி.
மறுபக்கத்துல வந்து இந்த இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த சிலைகள் இதுல வந்து அவங்க
இதில் வந்து ஒரு 5 பேர் இருக்கோம் மொத்தமாக.
5 அனைவருக்கும் இந்த நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் கௌசி. நாங்கள் இப்போதும் எங்க இருக்கிறோம் என்று பார்த்தால் இலங்கையில் மட்டக்களப்பு முனைத்தீவு என்ற இடத்துல தான் நாங்கள் இன்னைக்கு வந்து காணொலி வந்து இருக்க போறோம். அதாவது இந்த அந்த சிலைகளை வந்து எவ்வளவுக்கு கொள்வனவு செய்து கொண்டிருக்கோம். அதாவது இந்த வீட்டில் தான் அவர்கள் அந்த சிலையை அந்த இதை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த தெரிகின்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய அந்த சிலைகள் உங்களுக்கு எவ்வாறான சிலைகள் எப்படியான இதில் தேவைப்படுது என்ன மாதிரின்றது நீங்க தொடர்பு கொண்டு அவங்களோடையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த அவங்களோட தொலைபேசி இலக்கத்தை இதில் போட்டிருக்காங்க. அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணோட பேர் என்ன?
மதுஷன்.
மதுஷனா? மதுஷன். இந்த இடத்துல பேர் என்ன?
இது முனைத்தீவு.
முனைத்தீவு.
முனைத்தீவு பெரிய பறவை.
பெரிய தீவு. இப்ப என்ன மாதிரி அண்ணா, இப்ப இது உங்களோட இடம் தானே?
இல்லை, இது நாங்கள் வாடகைக்கு எடுத்து செய்கிறோம். நாங்கள் ஆமாம், எடுத்து
வாடகை எடுத்து செய்கிறீர்கள். இதை செய்யறதுக்காக எடுத்தீங்க. இப்ப என்ன மாதிரி அண்ணா இதெல்லாம் வந்து எப்படி என்ன மாதிரி இதன்றீர்கள் உருவாக்குறோம்?
உருவாக்கம் இது பிஓபி பவுடர் என்று சொல்லி, மற்றது ஃபைபர்.
அப்ப அது மூலமா தான் உருவாக்குறீங்க.
ஓ,
இது என்ன மாதிரி முறைப்படி பழகிறதுக்கு போய் நான் உங்களுக்கு எடுத்தா?
நாங்கள் இது 6 மாதம் கோர்ஸ் முடிச்சு.
6 மாசம் கோர்ஸ் முடிச்சேன்.
ஓ, ஒரு 1 இயருக்கு பிறகு நாங்கள் தனியாக செய்ய தொடங்கி.
கோர்ஸ் முடிச்சு தான் தனி தனியாக செய்து உங்களை.
எனக்கு ஒரு பார்ட் டைம் ஆகித்தான் நான் ஒரு கம்பெனி மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக செஞ்சு இப்போ 4 பேர் 5 பேர் செய்கிறாங்க.
இதுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி நான் கலர் ஒன்றும் கொடுக்கல.
ஆமாம், அது கலர் கொடுக்குற வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது.
அந்த கலர் கொடுக்குறாங்கன்னு.
ஆமாம்,
இப்போ இந்த சிலையில் வந்துன்னா இப்போ ஒரு எத்தனை நாள் பிடிக்குமாண்ணா? இப்படி இந்த இதுல வந்து இந்த ஒரு கணக்கு நேரம் பிடிக்குமாண்ணா இதை உருவாக்கி இருக்கிறது?
ஒரு உருவாக்க ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ள ஒரு சிலையை உருவாக்க முடியும்.
5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் அதுக்குள்ள ஒரு இதை உருவாக்கி போட்டோம்னா இப்போ ஒரு இப்போ இதை வந்து உடனே கலர் கொடுக்கலாமாண்ணா, இல்லை இது 2-3 நாள் என்ன மாதிரி?
ஓ, உருவாக்கிறோம். இல்லை, இது காய விட்டு அடுத்த நாள் கட்டிங் பண்ணுவோம்.
அப்படி என்னண்ணா அப்படி செஞ்சா செய்யணும்.
ஓ, கட்டிங் பண்ணி எல்லாம் ஃபினிஷிங் எல்லாம் பண்ணி முடியத்தான் திரும்ப பெயிண்டிங் பண்ண.
அப்படி இப்போ ஒரு இப்போ நீங்க உங்களோட தொடர்பு என்னன்னா இந்த காணொலியை பார்க்குறவங்க வந்து இல்லை உங்களோட நீங்கள் விட்டுருக்க அந்த நம்பர் எது இருந்தாலும் அதை வந்து எங்களுக்கு வந்து இதை இப்படி சிலை செய்யணும் அப்படி சிலை செய்யணும்டா அதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுப்பீர்கள்.
கட்டாயம் செஞ்சு கொடுப்போம்.
செஞ்சு கொடுப்பீர்கள். இதோட பெரிய சிலையும் செய்ய முடியும் என்னடா?
எங்களுக்கு ஆமாம், எல்லாம் செய்ய முடியும்.
எப்படிப்பட்ட சிலையும் செய்யலாம்,
நாங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லை ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது.
ஓ இந்த சைஸில் வந்து பெரிய செஞ்சு கொடுக்க முடியும்.
ஓ,
பெரிய செஞ்சு கொடுக்க. மறுபக்கத்தில் வந்து அதுக்கு வந்து அந்த பெயிண்டிங் கொடுத்து கொண்டிருக்காரு. அப்போ அந்த சகோதரருக்கு வந்து என்ன மாதிரின்றது கேட்டு பார்ப்போம்.
மறுபக்கத்துல வந்து இந்த சகோதரி ஒரு ஆள் அவங்களும் வந்து அதை அந்த பிக் பண்ணி கொண்டிருக்காங்க. அதாவது அந்த அண்ணா தெரிவிச்சிருந்தார், ஒரு 4 பேர் வேலை செய்யறாங்க, ஆனால் 2 பேர் வேலை செய்றாங்க. இந்த 2 பேர் வந்து நீ அவங்களோட வேலை முடிஞ்சு போய்த்தாங்க போல அவங்களோட வீட்டை, நீ இன்னைக்கு வரல என்னன்னு தெரியல. இதுல பார்த்தா அவங்களுக்கு தெரியும் இந்த சிலைகள் இதுல வந்து அவங்க எப்படி அதில் அந்த உருவாக்கியிருக்காங்க, என்ன மாதிரின்றது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் கொடுத்து ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க. நீங்க எனக்கு பெயிண்ட் கொடுக்குறீங்களா?
ஓ.
பெயிண்ட் கொடுக்குறீங்க. தம்பி பேர், உங்களோட பேர் என்ன?
என் பேர் வந்து மாதவன் பிபிராஜ்.
மாதவன் திவிராஜ்.
பிபிராஜ்.
இப்போ இதை எவ்வளவு காலம் கூடியது செய்து கொண்டிருக்கீங்க?
நான் கடந்த ஒரு 4 வருஷமா ஒரு வேற ஒரு இடத்துல வந்து இந்த தொழிலை வந்து நான் பழகுனேன்.
ம்
முறையான அந்த தொழிலை வந்து பழகி இப்போ ஒரு 1 இயராக வந்து அங்கே இருந்து நான் விடுபட்டு முறையாக பழகி வந்து இவங்க வந்து சின்ன செய்கிறாங்க.
ம் ம் ம்
இவங்களோட சேர்ந்து ஒரு சப்போர்ட்டாக அவங்களோட இருந்து செய்வேன்னு சொல்லி வந்து சேர்ந்தேன் நான் இவங்களோட.
இப்போ நீங்க எத்தனை பேர் குழுவா இருக்கீங்க?
இதில் வந்து ஒரு 5 பேர் இருக்கோம் மொத்தமாக.
5 பேர்.
அதில் வந்து இன்றைக்கு 2 பேர் வரல.
2 பேர் வரல.
நாங்கள் 3 பேர் இன்றைக்கு ஃபுல் டைம் ஆகிருக்கோம்.
ஃபுல் டைம் இருக்கீங்க.
ம்.
இப்போ வந்து எப்படி இப்போ நீங்க வந்து இப்போ எல்லா நாளும் வேலை செய்வீங்களா, இல்லை அப்படி குறிப்பிட்ட நாளுகள் மட்டும் வேலை செய்வீங்களா?
இல்லை அப்படி இல்லை, நாங்கள் எல்லா நாளும் வேலை செய்வோம்.
ம்.
சண்டே மட்டும்தான் லீவ் எடுப்போம்.
அப்படிதான் லீவ் எடுப்பேன்.
எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமையில பொதுவாக எல்லாரும் லீவ் எடுப்போம்.
அப்படி
மற்ற நாள் எல்லாம் மண்டே இருந்து சாட்டர்டே மட்டும் எல்லாரும் வருவாங்க வேலைக்கு.
எல்லாம் வருவாங்க.
ஓ.
இப்போ நீங்க வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ இந்த சிலைகளை வந்து எப்படி கொள்வனவு எப்படி செய்றீங்க நீங்க?
கொள்வன வேண்டாம்னா இது வந்து இப்போ கஸ்டமருக்கு வந்து கொடுக்கக்குள்ள வந்து ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்போம். நாங்கள் அடிச்சுக்க ப்ரைஸ்ல இருந்து 50% இல்லை 30% டிஸ்கவுண்ட் பண்ணுவோம் பொருளோட குவாலிட்டியை வச்சு.
ம் ம்.
அடுத்து வந்து என்னென்னா இப்போ ஹோல்சேல்ஸில் எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டில் கொடுப்போம் பொருளை.
அப்படி குறைச்சி கொடுப்பேன்.
இப்போ தனியாக வந்து எடுக்க வராங்கன்னு சொன்னால் அவங்க இப்போ ஒன்று தானே பார்க்க போகிறாங்க, அவங்க எங்களை தேடி வர வடிவா அவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் வச்சு கொடுப்போம்.
அப்படி அப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கும் இல்லாம நஷ்டம் இல்லாம உங்களுக்கு நஷ்டம் இல்லாம அதுக்கு ஏற்ற மாதிரி கொள்வனை செய்து.
ம் ம் அப்படி கொடுப்போம்.
இப்போ வந்து இப்போ இதுல வந்து இப்போ இந்த சிலைகள் பெருகி இந்த இதுகளில் வந்து இதை விட பெரிய சில பெங்களுக்கு வந்து இதோட பெருசு வேணும். நாங்கள் வந்து எங்களோட குடும்பம் வந்து வழிபடுற அளவுக்கு எங்களோட ஒரு வேப்ப மரத்துல இல்லை ஒரு என்ன நான் செய்ய போறேன்டா, அது இதுல பெரிய சிலையும் செஞ்சு கொடுப்பீங்களா?
ம் எங்களோட வேலை வந்து என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு அச்சில் வந்து பிஓபி அல்லது ஃபைபர்லாம் வந்து இந்த வேலை செய்வோம்.
ம்.
அது பிஓபி என்னன்னா அந்த சுண்ணாம்பு மாதிரி இருக்கும், ஃபைபர் என்னன்னா மாவுல இருக்கும் அந்த உருவம். இப்போ மரத்துல வந்து செதுக்குற அளவுக்கு நாங்கள் படிக்கல. ஆனால் அதுக்கும் வந்து இப்போ கோர்ஸ் செய்கிறாங்க நிறைய பேர் மரத்துல எல்லாம் செதுக்குற மாதிரி. எங்களை வந்து அந்த அச்சில காஸ்டிங்ன்ற மாதிரி ஒரு பொருளை வந்து எவ்வளவு நீட்டாக எடுக்கலுமோ அவ்வளவு நீட்டாக அந்த பொருளை எடுப்போம்.
அந்த அளவு
அச்சில செஞ்சு செஞ்சு எடுத்து அந்த மாவுள் டைப்ல இருக்கிற பொருளை வந்து நீட்டாக்கி எடுக்கலாம். பிளாஸ்டர் பெருசில் செய்கிற பொருள் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இதே நீட்னஸ்ல இருக்கும் பொருள் எல்லாம்.
இதே மாதிரி என்ன?
ம்.
அப்படி இப்போ இந்த இருக்கிற சிலை வந்து என்ன மாதிரி போகுது?
இது வந்து இப்போ இது பிளாஸ்டர் பெருசு. பிளாஸ்டர் பெருசுன்றபடியாக ஒரு 800 ரூபா 850 ரூபாய்க்குள்ள போகும்.
850.
ம்.
ஹோல்சேல் ரெண்டு அவ்வளவு போகும், ஒரு ஒண்டா கொடுக்குற அவ்வளவு போகும்?
இப்போ ஒண்டா கொடுக்குறோன்னா 850 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஹோல்சேல்ஸில் இப்போ அவங்க ஒரு 50 சில எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் வச்சுக்க டிஸ்கவுண்ட்டில் கொடுப்போம்.
ம். அதை நீங்க உங்களுக்குள்ள குறைச்சி கொடுப்பீங்களா?
ஓ,
அதை விட நான் அவங்களும் கொண்டு அதை கொள்வனம் செய்யணும் என்ன?
அவங்களுக்கு இருக்கு டிஸ்கவுண்ட். நான் அவங்களுக்கும் கொள்வனவு செய்யக்கூடிய அளவுக்கு தான் லாபத்தில் கொடுப்போம்.
நீங்க கொடுப்பீங்க, லாபத்தில் கொடுப்பீங்க.
இப்போ டிஸ்கவுண்ட் வந்து ஒன்றுக்கு எப்படியும் பாதி தான் முடியும் அவங்களுக்கு.
ம்.
அந்த அளவு மட்டத்தெல்லாம் கொடுப்போம். அவங்களுக்கும் கட்டணம் தான் எடுக்கிறவங்களுக்கு. எங்களுக்கு வந்து சின்ன லாபம் இருந்தாலே காணும். நாங்கள் இதை வந்து நடத்துகிற அளவுக்கு இருந்தால் எங்களுக்கு காணும்.
அந்த இதுல
இப்போ இவ்வளோ பெருசாக வச்சு நடத்தி கடைசியில் இடையில விடுற மாதிரி எல்லாம் இருக்க மாட்டோம்.
இல்லை உங்களுக்குரிய
அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து எங்களுக்கு இருக்கிறது வந்து தொழில் வாய்ப்பை வந்து நிறைய பேர் தேடுறாங்க. நம்ம எங்களோட ஊர்லயே படிச்சாக்கள் நிறைய பேர் இப்போ எங்கிட்ட வேலையாக்கள்லேயே ஏ லெவல் முடிஞ்சு நிறைய கோர்ஸ் செஞ்சு சர்டிஃபிகேட்லாம் வச்சுக்காங்க திறமையான.
ம் ம்.
ஆனால் என்ன அவங்களுக்கு வெளியில வந்து அங்கீகாரம் இல்லை, அவங்களோட தொழில் வாய்ப்பு இல்லை.
அங்கே ம்.
அதில் நாங்கள் என்ன இந்த சின்ன லாபத்துக்குள்ளேயே முதலையும் வச்சு அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து வேலை வாய்ப்பை கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் செஞ்சுட்டு வாரோம்.
உங்களோட கொடுக்கணும்
பரிப்பிச்சு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
கொடுக்கணுன்றதான் உங்களோட நோக்கம்.
இந்த பின்தங்கிய கிராமங்கள்ல வந்து இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 16 17 வயசுலேயே வந்து மெரி பண்ணிடும் பார்த்துருப்பீங்க நிறைய இதுகள்ல.
நட
அவங்களெல்லாம் திருத்தி வந்து ஒரு சுயதொழில் ஒன்று இருந்திருந்தா அவங்களும் வாழ்க்கையில முன்னேறின மாதிரி போயிடும். ஒரு தொழிலை நாங்க வந்து சொல்லி கொடுத்த மாதிரி எங்களுக்கு போயிடும்.
உங்களுக்கு ஒரு திருப்தியா போயிடும். ம்.
ம்.
அப்படி இப்போ தம்பி, இப்போ உங்களுக்கு வந்து எத்தனை வயது?
எனக்கு வந்து இப்போ 19 வயது.
19 வயது. இது நீங்க இந்த வேலை பழக போகக்குள்ள எத்தனை?
எனக்கு இந்த வேலை வள போகக்குள்ள ஒரு 14 வயது இருக்கு.
14 வயது இருக்கும் என்ன?
நம்ம அந்த அப்பெல்லாம் வந்து என்னடா ஸ்கூலுக்கு போயிட்டு வர கிளாஸுக்கு போய் படிக்கிற அளவுக்குலாம் கிட்ட வசதி இல்லை.
வசதி. ஆ.
அதால என்ன வேண்டாம், எங்களோட ஊர்ல இருந்த இடத்துல அவங்களும் சின்னனா இருந்தாங்க. அப்ப அவங்ககிட்ட போவோம், இந்த விளையாடுற டைம்ல எல்லாம் போய் பார்ப்போம், இந்த வேலையில எப்படி செய்யறாங்க இது செய்யறாங்கன்றத பார்ப்போம்.
வேலையில.
பார்த்து முடியும்டா எனக்கு அந்த ஆர்வம் வந்துச்சு. ஸ்கூல் விட்டு வந்து ஒவ்வொரு நாளும் போவேன் நான்.
அங்கே போய் அங்கே சின்ன சின்னதாக அந்த வேலை செய்கிற ஆட்கள்லாம் பார்த்து அவங்க எப்படி செய்கிறாங்க இதுறாங்கெல்லாம் பார்த்து சின்ன சின்னதாக செஞ்சு செஞ்சு பழகி பழகி ஓரளவுக்கு வந்துட்டேன்.
ஓரளவுக்கு வந்தது.
நான் வந்து ஓ லெவல் படிக்க இல்லை, எனக்கு படிக்க விருப்பம் இல்லை, அதால் நான் படிக்க இல்லை. தெரிஞ்சேன்னா வேலையில் சேர்ந்துட்டோம். அவங்கள்ட்ட வேலையில சேர்ந்து வேலையை நல்லா பழகணும். அங்கே வந்து நுணுக்கமான வேலையெல்லாம் சொல்லி தருவாங்க, எல்லாரும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. இப்படி அங்கேயும் வந்து என்னென்னா அந்த படித்த அளவுல இல்லை, ஒரு தரமட்டமா என்னையும் விட படிக்காத ஆட்களும் வந்து அங்கே வந்து வேலை பழகி நல்ல நிலைமையில இருக்காங்க அவங்கள்ட்ட. அதே மாதிரி தான் நான் வந்து இவங்க வந்து ஆரம்பிக்கக்கூடிய இவங்களோட வந்து சேர்ந்து இப்போ ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
நீங்களும் சப்போர்ட் இருக்கீங்க.
ம்.
இப்போ வந்து உங்களோட சேர்ந்து எத்தனை பேர் ஆரம்பிச்சு?
எங்களோட சேர்ந்து நாங்கள் ஆரம்பிச்ச 2 பேராக தான் அவங்க ஆரம்பித்தாங்க. அது பிறகு தான் மிச்சம் 3 பேராக வந்து சேர்ந்து இப்போ 5 பேராக இருக்கோம்.
இப்போ ஒரு 5000 ரெண்டா இருந்தது 5000.
ஓ,
காலப்போக்கில் அது ஒரு 6 8 10 அப்படியே போகணும்.
காலப்போக்கில் அப்படியே ஒரு ஒரு இயரில் கூடி மேக்சிமம் எவ்வளோ பேருக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்கலுமோ கொடுக்கல.
ரெண்டாம் கூட இலக்கு.
அவங்களுக்கு வந்து ஒரு தொழிலை பழக்கி அந்த பழகக்குள்ளேயே சம்பளத்தை கொடுத்து செய்கிற அளவுல இருக்கும். நாங்கள் அவங்க ஒரு தொழிலை பழக போகிறாங்கன்னு சம்பளத்தை எதிர்பார்த்து போக மாட்டாங்க நிறைய பேர்.
அது சரி,
நாங்கள் அப்படி இல்லை, அவங்க ஒரு வேலையை பழகுறாங்கன்னா அவங்க பழகக்குள்ளேயே அவுட்புட் தருவாங்க நம்மளுக்கு. அவங்க செஞ்சு பழகுறது அதுகெல்லாம் நம்ம திருத்தி எடுத்து சேல் பண்ணக்குள்ள அதில் வர லாபத்தில் அவங்களுக்கு நம்ம சம்பளமாக கொடுக்கலாம்.
சம்பளமா. இப்போ வந்து அந்த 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 பிள்ளையார் சிலை வந்து என்ன மாதிரி?
அந்த பிள்ளையார் வந்து ஒரு 2800 ரூபாய்க்குள்ளாம வரும்.
2800 ரூபா.
ஓ,
அந்த அந்த எல்லாம் அந்த கருப்பரி எல்லா ஒரே விலை தான்.
அதில் வந்து அந்த கலருக்கு வந்து 2800 ரூபா வரும். அந்த கருப்புக்கு வந்து ஒரு 2500 ரூபா, இதுக்கு அப்படி ஒரு 2500 ரூபா.
2500.
என்ன நடந்தது, அந்த வேலைப்பாடுகள் கூடுனதுக்கு தான் ப்ரைஸ் கூடும்.
இந்த
இந்த வேலைகள் குறைய பதிலாக கருப்பு கோல்டு எல்லாம் சிங்கிள் கலர் அடிச்சிருக்க வடிவா அதுக்கு ஒரு 100 ரூபா 200 ரூபா குறைச்சி கொடுக்கலாம்.
அப்படி கொடுத்து கொடுக்கலாம். இப்போ அடுத்து இந்த அடுத்த இதுல வந்து என்ன மாதிரி இந்த பிள்ளையார் அடுத்து வந்து சோறு மாதிரி இருக்காரு, அதெல்லாம் வந்து என்ன மாதிரி
இந்த சிவன் வந்து ஒரு 2200 ரூபா வரும்.
அந்த அடிக்கிறது.
இந்தாங்க சிவன்.
அந்த அடிக்கிறது
இதே அதில் அந்த பிளாக்ல கோல்டு கொடுத்தது ஒரு 1500 ரூபா 1600 ரூபாய்க்குள்ள வரும்.
வரும். அங்கே இருக்கிறதெல்லாம்
அங்காலேக்கெல்லாம் அந்த பிள்ளையார் ஒரு 1500 ரூபா வரும்.
இந்த அடிக்கிறது.
அந்த லிங்கம் ஒரு 700.
லிங்கம் 700
ஓ, இந்த அலைக்கு அந்த ஈசா வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரும்.
அது 500 ரூபா வரும். இப்போ இந்த முருகப்பெருமாண்டு
முருகப்பெருமான் 2200 ரூபாய்க்குள்ள வரும்.
2200 ரூபா.
ம்.
இந்த பிள்ளையார் விலை என்ன மாதிரி?
அதான் அந்த பிள்ளையார் 1500 ரூபா.
அது 1500. லிங்கங்கள்லாம் வந்து 700
ம், லிங்கம் 700. ஒரு ஒரு உருவத்துல சைஸை பொறுத்து இருக்காது ப்ரைஸு.
அப்படின்னு. இது இது என்ன விலை? இந்த
அந்த குபேரம் 500 ரூபா.
குபேரம் வந்து 500 தானே?
ம்.
அதுல இது பெருசா இருக்கேனே, இது எவ்வளவு விலை கூடனே?
அது 2000 ரூபா அந்த குபேரம்.
2000 2100 அடிச்சிருக்கிறேன். 2000.
ம். ஹோல்சேல்ஸாக கொடுக்கக்குள்ள பொருள்ற விலையை வந்து நம்ம உங்களுக்கு சொல்றது வந்து இப்போ ஒரு சாதாரணமாக எங்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்தால் சொல்கிற விலையை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓ
இதே வந்து இப்போ தனியாக லொட்டா எடுக்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன டிஸ்கவுண்ட்ல போட்டு பொருளை கொடுப்போம்.
ம்
அவங்களுக்கு எடுக்கிறவங்களுக்கு லாபம் இருந்தானே அதுல.
அது சரி.
அப்ப இந்த வீடு வந்து உங்களோட இந்த வேலை செய்யற ஆட்கள் ஒத்துரிமை இல்லை, அவங்கள நீங்க எடுத்து தான் என்ன வாடகைக்கு எடுத்து செய்யறே.
ஒரு வாடகைக்கு எடுத்து செய்கிறாங்க.
சரி
அவங்களுக்கும் வாடகை கொடுக்கணும் மாசத்துக்கு முடிய.
போமண்ணே.
மற்ற அந்த கரண்ட் பில் கட்ட வேண்டிய வரும்.
அது சரி.
எல்லாம் இதுக்குள்ளேயே நாங்கள் வேலை செஞ்சு எடுத்து அதுக்குள்ளேயே பார்க்கணும்.
இப்போ அது இப்போ உங்களுக்கு இந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்து அடுத்து வந்து கரண்ட் பில் எல்லாம் கட்டியும் உங்களுக்கு அந்த ஒரு லாபம் அதுல உங்களுக்கு சம்பளத்தை எடுக்கிறதுக்கு உரிய மாதிரி லாபம் கிடைக்குது என்ன?
இப்போ லாபம்ன்றோன்னா இப்போ பொருள் வந்து சேல்ஸ் ஆகுன்றோன்னா பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ம்
அதே இது இப்போ சேல்ஸ் ஆகாட்டி இப்போ இந்த மழை காலம் எல்லாம் வருன்றோன்னா கொஞ்சம் அவுட்புட் எடுக்கிற கஷ்டமாக இருக்கும்.
ம்
பொருளை சேல் பண்ண அந்த டைம்ல என்ன பண்ணணும்னா ஏற்கனவே நாங்கள் பொருளை செஞ்சு வச்சிருப்போம் தானே.
அந்த டைம்ல என்ன செய்வீங்க? ஆ
அப்போ வந்து மழை காலத்தில் செஞ்சால் அந்த பொருள் காயாது.
ஆ
அதுக்காக வேண்டி என்ன வேண்டாம் கட்டிங் பண்ணுவோம், பெயிண்டிங் வேலையை செய்வோம்.
அந்த வேலை
மற்ற மற்ற அந்த அந்த ஒரு உருவத்தில் எவ்வளோ வேலை மிச்சமாக இருக்கோ அவ்வளோ வேலையை தான் அந்த மழை காலத்துக்குள்ள வேலையை செஞ்சு முடிப்போம்.
அப்படி செய்வீங்க.
எங்களுக்கு வந்து இப்போ 1 ஜனவரிலிருந்து 5ஆம் மாதம் மட்டும் வேலை செய்யலாம்.
ம்
செஞ்சு விட்டு என்ன செய்வோம், கஸ்டமரை பார்ப்போம். அப்படி கஸ்டமர் எங்களுக்கு சேல்ஸ் ஆகலை, ஒரு கடையில இருந்து வரல ஆட்கள் பொருள் எடுக்கிறதுக்குன்னு சொன்னால் கோயில்கள் வருது. இந்த ஒரு ஒரு கோயிலாக நாங்களே சேல்ஸுக்கு போவோம்.
அப்படி போயில
அப்படி போகிற இடத்துல என்ன ஒன்றுன்னா இப்போ கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடவுள் கோயில் கடவுள் சிலையில் தானே கோயிலில் விற்கிறோம். அந்த கடவுள் சிலையில வாங்கக்குள்ளேயும் அவங்களுக்கு குறைய விலையெல்லாம் கொடுப்போம்.
அதுலேயும் குறைப்பாங்க என்ன?
அதுலேயுமே அவங்க குறைக்கும் போது இப்போ நாங்கள் போய் கொடுக்குறன்ற வடிவா நாங்கள் குறைச்சி தான் கொடுப்போம். எங்கிட்ட வந்து ஒரு வியாபாரி எடுக்கிறதையும் விட நாங்களா போய் கொடுக்குறன்ற அளவுல அவங்களுக்கும் லாபமா இருக்கும், குறைய இருக்கும் எங்களுக்கு.
ம் கொஞ்சம் குறைய கிடைக்கும், குறைய கிடைக்கும். வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
இந்த பேர் சிந்து.
சிந்து. ம். இப்போ எப்போ இருந்து நீங்க இந்த சிலை செய்யற இந்த இதை வந்து செஞ்சு கொடுக்குறீங்க?
நான் ஏ லெவல் முடிச்ச 2020.
ம்
2020க்கு பிறகு என்ன செய்ய வேண்டியது சரி, நிறைய கோர்ஸ் எல்லாம் செஞ்சேன்.
ம்
அதுக்கு பிறகு சரி நம்மள ஒரு சுய தொழில் செய்யணுன்றதுக்காக நான் ஒரு கம்பெனியில் போய் அங்கே 6 month training எடுத்த பிறகு அது பிறகு ஃபுல்லாக முழுசாக கற்றுக் கொடுத்து அதுக்கு பிறகு நாங்கள் தனியாக இருந்து இப்போ 2 இயர்ஸாக ஒர்க் பண்ணி கொண்டு வரோம்.
ம் ம் இப்போ அக்காட குடும்பத்துல எத்தனை சகோதரர் நீங்க?
நாங்கள் ரெண்டு ஆண் சகோதரமும் ஒரு 2 பெண் சகோதரம்.
நீங்க எத்தனை ஆகுது உங்க குடும்பத்துல?
நான் மூணாவது.
நீங்க மூணாவது. அப்ப நீங்க மூணாவது, அடுத்த ஆள் வந்து கடைசி
அவ ஏ லெவல் முடிச்சு.
அதுவும்
ஓ பெண்.
பெண் சகோதரன் தான். இப்போ நீங்க உங்களோட அண்ணா அவங்கள திருமணம் செஞ்சாங்க?
ஓ ஒரு ரெண்டு பேர், ஒரு ஆள் திருமணம் செஞ்சு கொண்டுட்டாரு, ஒரு ஆள் இங்கே தான் வேலை செஞ்சு கொண்டிருக்காரு.
வேலை செஞ்சு கொண்டிருக்கீங்க. இப்போ நீங்க இப்படி இதுன்றது வந்து இப்போ என்ன மாதிரி உங்களுக்காக நீங்க இதுன்றது உங்களோட குடும்பத்துக்குரிய மாதிரி ஒரு இதா இருக்கிறது இப்போ உங்களுக்கு இந்த இப்படி செய்யறது வந்து?
இல்லை, இப்ப குடும்பத்துக்குன்றதுக்கு விட இப்ப நமக்கு ஒரு சுய தொழில் செஞ்சா பிற்காலத்துல நம்மளும் ஒரு இப்ப நம்ம பழகிட்ட நமக்குள்ள ஒர்க் பண்றதுக்குரிய நிறைய இதெல்லாம் இருக்கு. இப்ப இங்கிருந்து வெளியூரத்துக்கு வெளியில எல்லாம் வேலைக்கு செல்றாங்க.
ஓ.
இப்ப அதெல்லாம் தடுக்கிறதுக்காக நான் ஒரு பெண்ன்றதுல எனக்குள்ள இப்ப என்னோட ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தாங்கன்னா நல்லா. இது இப்ப அவ்வளோன்றதுக்கு இல்லை, இந்த வேலை பழகுனா எல்லாமே ஈஸியா தான் இருக்கும்.
அது சரி. ஈஸியா இருக்கு, ஈஸியா. இப்போ அக்காட உங்களோட நோக்கம் வந்து என்ன மாதிரி? இப்போ அதாவது நான் கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ நோக்கம் வந்து எப்படின்னா, இப்போ நம்ம இந்த இடத்துல போறோம், நம்மளுக்கு ஒரு வருமானத்துக்காக செய்யற மாதிரி செய்யல இல்ல, இந்த நம்ம இந்த செய்யறதை வந்து இன்னும் வந்து இதாக விரிவா, அதாவது பெரிய நிறைய கொஞ்சம் வளர விட்டு அதுல இதுவும் படியும் இன்னும் நிறைய பேர் இப்போ நம்மள மாதிரி உங்களை இவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இது மூலமா ஒரு வேலையில கொடுக்குற மாதிரி, அதான் அவங்களோட என்ன உங்களோட நோக்கம் என்ன மாதிரி?
என்ன நோக்கம் என்னண்டா, இப்ப நான் மட்டும் செய்யாம மற்ற பெண் பிள்ளைகளும் இப்ப படிச்சுட்டு படிச்சாக்கள் மட்டும்தான் இந்த வேலை செய்யணும் இல்லை.
அது சரி.
படிச்சுட்டு இப்ப வீட்டுல எல்லாம் இவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களும் வந்து இந்த வேலையை செஞ்சா எல்லாமே சிம்பிளா இருக்கும்.
ஒரு
மற்றது இப்ப பெண் பிள்ளைகளுக்குண்டா இப்ப அம்மா அப்பா தங்கி தன் வாழணும். இப்ப எங்க போறனாலும் அம்மாக்கள்கிட்ட இருந்தா காசு இப்ப நமக்குன்னு ஒரு தொழில் தெரிஞ்சு அதுல வந்து வருமானத்தை விட்டு நமக்கான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம்.
அது சரி. அது சரி, அது சரி. நம்மளுக்கான தேவைகளை தான் நல்லா தானே. ஓ, அது சரி. இப்போ வந்து இப்போ இது என்ன எத்தனை இப்போ இதுல வந்து இப்போ உங்களோட நீங்க இணைஞ்சு கொண்டு போய் எத்தனை வருஷமா இல்லை மாதமா?
நாங்க 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷமா வேலை செய்யறேன்.
2 வருஷம் ஆயிட்டு. 2 வருஷம் ஆயிட்டு.
ஓ, இப்போ கேர்ள்ஸ் மூணு பேர் வேலை செய்யறேன். இப்போ அவங்க 2 பேர் லீவு.
ம். அவங்க 2 பேரும் வரல.
ஓ, பாய் 2, கேர்ள்ஸ்ல 3 பேர் வேலை செய்யறோம்.
ம். ம். போயிலே ஒரு ஆள் வரல என்ன?
ஓ.
அப்போ இவரோட சேர்த்து 5, இவரோட சேர்த்து 3 2.
இல்லை. ஓ, 2 பேர் வரல.
சரி சரி, வரல.